அபிராமிப்பட்டர் அருளிச்செய்த அபிராமி அந்தாதியில் முப்பத்தி ஒன்பதாவது பாடல் கருவிகளை கையாளும் வலிமை பெற ஆளுகைக்கு அடித்தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மீழுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு மேலிவற்றின் மூளுகைக்கு என் பொருள் அபிராமி நின் திருவடி தாமரைகள் இருக்கின்றன அவற்றிற்கு என்னை ஆளும் அருள் உண்டு உன்னுடைய கதை உண்டு ஆகையால் எமனிடத்திலிருந்து எனக்கு மீச்சி உண்டு நான் முன்னை முயன்று வணங்கினால் பயன் உண்டு வணங்காவிடின் அது என் குறையே முன்குறை அன்று அழகிய நெற்றியை உடையவளே முப்புறத்தை அழிக்க வில்லையும் அம்பையும் எடுத்து சிவபெருமானி நிறப்பாகத்தில் அமர்ந்தவளே அபிராமியே திருச்சிற்றம்